வருகின்ற ஜனவரி 23 மற்றும் 24 ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாதா குருமூர்த்தி ஆலய வருஷாபிஷேகம் நடைபெறவுள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், தென்பதி மதுராந்தகம், செங்கல்பட்டு. அனைவரும் வருக, சாய்பாபாவின் அருள் பெறுக.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
ஒரு ஜாதகத்துல சனியுடைய தாக்கம் அதிகமா இருக்கு, அவங்களுக்கு இந்த கண் திருஷ்டி அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய திஷ்டிகளை கழிப்பதற்கு தான் பச்சை மிளகா, அந்த காரத்திற்கு அந்த திஷ்டியை எடுக்கக்கூடிய வலிமை இருக்கு. அந்த படிகாரம்னு சொல்லி ஒரு கல்லு கட்டுறோம், அந்த கல்லுக்கு அந்த திஷ்டி தாக்கத்தை ரிமூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
பெண்களுக்கு தான் அதிகமா அது தாக்கத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்க குழந்தை பெற்றவங்களா இருந்தா ரொம்ப பலகீனமான உடம்பாக இருக்கும்.
ம்.
அப்போ ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை பலப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோலம் போடுற நிகழ்வே பெண்கள்.
இப்ப கண் திருஷ்டி அப்படின்றது வேற, பிளாக் மேஜிக் அப்படின்றது வேறயா?
கண்டிப்பா வேற. பிளாக் மேஜிக் எப்படின்னா அந்த ராகு கேதுக்கள் தான் அங்க ரொம்ப சம்மந்தப்படக்கூடிய கிரகம். விநாயகரை பலமா பிடிச்சுக்கோங்க. யமகண்ட வேலையில பிள்ளையார் கோயில்ல போயிருங்க. கோயில் பூட்டியே இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயில் வாசல்லையாவது போய் உட்காந்துருங்க. இந்த 2026ல இந்த கண் திருஷ்டியை அதிகமா எந்த கலர் வந்து ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னா,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP ஜோதிடர் மற்றும் ALP ஜோதிடத்தினுடைய ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
மேம், எல்லாருமே வந்து ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறேன், ஒரு 60-70% முடிஞ்ச உடனே சடனாக ஸ்டாப் ஆகிடும், இது என்ன பிரச்சனைனே தெரியல எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கண் திருஷ்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை இவங்களுக்கு யாரோ பிளாக் மேஜிக் செஞ்சுருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா மேம்?
இல்லை, இதில் ஒரு ஜாதகத்தினுடைய நிலையை பொறுத்து தான் அதை கண் திருஷ்டியா பிளாக் மேஜிக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது, அந்த சனி பகவான் அவங்களுக்கு நன்மைகளை தர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த கண் திருஷ்டி அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு அட்சய லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த எந்த பாவகத்தில் அந்த சனி பகவான் இருக்காரோ அது சார்ந்த திருஷ்டி தாக்கங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஓ, இதுலயே வித்தியாசங்கள் இருக்கா மேம்?
இப்போ வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ லக்னத்தில் சனி பகவான் இருக்காருன்னா அவங்களுக்கு அவங்க அவங்க தன்னை நினைச்சே ரொம்ப பெருமைப்பட்டாங்கன்னா அதுவே திருஷ்டியாக மாறிடும்.
ஓ,
இப்போ தனக்கு தானே எப்பா எனக்கு வந்து ஒரு பூரிப்படைகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னால் எல்லாமே ஜெயிக்க முடியும், எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு பூரிப்பு அடைஞ்சாங்கன்னாவே அது தாக்கமாயிடும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், அவங்க எழுந்திருக்க முடியாது, அடுத்த செயல்களை செய்ய முடியாது. அதுவே 2ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு குடும்ப உறவுகளே அவங்களுக்கு திருஷ்டியை ஏற்படுத்தக்கூடியவங்களாக அமைஞ்சிருவாங்க. நல்லா படிக்கிறாங்கன்னா அதுவே திருஷ்டியாக மாறும்.
ம்.
ஏ பாருப்பா என்னமா படிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி அதுவே திருஷ்டியை உண்டாக்கக்கூடியதாக மாறும். அப்போ படிக்கிறதுனால அந்த படிக்கிற வயசுல அவங்களுக்கு 2ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த திருஷ்டினால படிப்பு தடைபடும், படிப்புல கவனம் சிதறும். நல்லா படிச்சுட்டு இருந்தாப்பா இப்போ திடீர்னு இப்படி படிக்க மாட்டேங்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் வரும். இப்போ 3ஆம் பாவகத்துல இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கழுத்து வலி அதிகமா இருக்கும், ஷோல்டர் பெயின் அதிகமா இருக்கும்.
ம்.
அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு அந்த 3ஆம் பாவத்துல திருஷ்டி தாக்கங்கள். ஏன்னா ஒவ்வொரு பார்ட்டையும் அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எங்க சனி பகவான் இருக்காரோ அந்த திருஷ்டி தாக்கம் அவங்களுக்கு அந்த பகுதிகளில் அவங்களுக்கு அதிகமான ஒரு வலியும் பெயினையும் கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஜுவல் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு பாருங்க அழகழகா போட்டிருக்காங்களே அப்படின்னு நினைச்சாலே அவங்களுக்கு கழுத்து வலிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 4ல சனி பகவான் இருக்காருன்னா வீடு நல்ல வீடாக கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணினோன்னா அந்த வீட்டை பார்க்குறப்பெல்லாம் எவ்வளோ சூப்பராக வீடு கட்டியிருக்காங்க, அவங்க சம்மந்தப்பட்டு நம்மளன்னு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
அந்த வீட்டை பார்த்து வீடு சூப்பராக இருக்குது, அழகாக கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னாவே இப்போ சொந்தக்காரங்களாம் பேசுவாங்க, அவனுக்கு என்னப்பா வீடு பாரு எப்படினமா கட்டியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்றதே அங்கே திருஷ்டி தாக்கமாக மாறிடும்.
ம்.
இப்போ 5வது வீட்டில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகள், ஐயோ அவங்க குழந்தை அடாடா அந்த குழந்தை மாதிரி நமக்கு ஒரு குழந்தையே இல்லை அப்படின்னு ஏங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு அதை பெருமைப்படுத்துறதுனாலேயே அவங்களுக்கு திருஷ்டி தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். 6ல இருந்தா நம்ம ஒரு சாதாரணமாக ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு வெளியில சொல்லிடக்கூடாது. சொன்னா பாரு இந்த வயசுலயும் அவனுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு மட்டும் இந்த வயசுலயும் இப்படி ஆகுது அப்படின்னு அந்த ஒரு ஆரோக்கியமா இருக்கிறதுனால கூட ஒரு திருஷ்டியாகி கை வலிக்க ஆரம்பிச்சிருக்கும், கால் வலிக்க ஆரம்பிச்சிடும், வயிற்று வலி வர ஆரம்பிச்சிடும். அப்படியெல்லாம் திருஷ்டிகள் ஏற்படுறது உண்டு. அதே மாதிரி 7ல இருக்கு வாழ்க்கை துணை. அவங்க வாழ்க்கை துணை அப்பா கணவன் அமைஞ்சா அப்படி அமையணும், மனைவி அமைஞ்சா அப்படி அமையணும், எப்படி இருக்காங்க பாரு, எவ்வளோ வசதியான இடம் தெரியுமா, அதை சொல்றதுனாலேயே அவங்களுக்கு திருஷ்டி தாக்கங்கள் அதிகமாயிடும். இப்போ 8ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 8ல இருந்தா அவங்க நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் கடன் வாங்கி ஒரு செயலை செஞ்சிருப்பாங்க. அந்த செய்த செயலினுடைய நிறைவு மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் அதில் எவ்வளோ கடன் இருக்குன்னு தெரியாது. அதுவே ஒரு திருஷ்டி ஆயிடும். இப்போ கடன் வாங்கினாலும் கேட்ட பக்கம்லாம் கடன் கிடைக்கணும் இல்லையா? அது என்ன பண்ணா அப்ளிகேஷன் போட்டால் எனக்கு கடன் இன்னும் கிடைக்கல, அவனுக்கு பாரு கடன் உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றது கூட ஒரு திருஷ்டியாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். 9ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அப்பா சார்ந்த நிகழ்வுகளால் அவங்க அப்பா மாதிரி இருக்கணும்ப்பா, பிள்ளைக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாரு பாரு அப்படின்னு அப்பாவை வச்சு இவங்களுக்கு திருஷ்டி தாக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துடும்.
ம்.
அதே 10ல இருந்தா வேலை செய்யறது, அவன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அவன் என்னமா செய்யறான் பாரு, அவனுக்கு என்னப்பா 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளத்துல வேலை செய்யறான் அப்படின்னு அந்த வேலை செய்யக்கூடிய வேலையோ அல்லது தொழிலோ, அப்ப தொழில் ஜேஜேன்னு போய்கிட்டு இருக்கு, ஓஹோன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்றதே திருஷ்டியாக மாறும். 11ல இருந்தா ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றாங்க பாரு, நினைச்சப்பெல்லாம் ஊர் சுத்துறாங்க, ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வர்றாங்க, பா எப்ப பாரு படம் அப்படின்னு சொல்லி அது கூட திருஷ்டியாக மாறும்.
<laughs>
இப்போ 12ல இருந்தா நம்ம ஒரு டிராவல் போயிட்டு வரோம், ஒரு வெளிநாடுக்கு போயிட்டு வரோம், ஒரு வெளிநாட்டுல இருக்கோம், இப்போ அவங்க பையன் வெளிநாடு போயிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்றது கூட திருஷ்டியாக மாறும். இப்படி ஒவ்வொரு பாவகத்திற்குமே அந்த திருஷ்டிங்கிறது வேறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த திருஷ்டி தாக்கங்கள்ங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு பார்ட்டு, ஏதாவது ஒரு கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சுவாமி அலங்காரம் செய்து ஒரு திருவிழா வைத்தால் கூட அந்த சுவாமிக்கு ஆரத்தி காமிச்சு தான் திருஷ்டி கழிச்சு தான் அந்த விழாவை விசேஷத்தை நிறைவு செய்வாங்க. அதே மாதிரி பூசணிக்காய் உடைச்சு தான் அந்த விழாவை நிறைவு செய்வாங்க. ஒரு கிரகப்பிரவேசமா அதற்கு பூசணிக்காய் உடைச்சு தான் அதை நிறைவு செய்வாங்க. இப்படி எல்லா வகையிலும் இன்னைக்கும் ஒரு கடை வெள்ளிக்கிழமை சாத்தினாங்கன்னா வெள்ளிக்கிழமை தேங்காய் உடைக்கிற வழக்கம் இருக்கு, அமாவாசையில பூசணிக்காய் உடைக்கிற வழக்கம் இருக்கு. இப்படி நிறைய திருஷ்டிகளை கழிப்பதற்கு தான் பச்சை மிளகா, அந்த காரத்திற்கு அந்த திருஷ்டியை எடுக்கக்கூடிய வலிமை இருக்கு. அந்த படிகாரம்னு சொல்லி ஒரு கல் கட்டுறோம், அந்த கல்லுக்கு அந்த திருஷ்டி தாக்கத்தை ரிமூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
கருடக்கிழங்கு, அந்த கருடக்கிழங்குக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கற்றாழை, சோத்து கற்றாழை, அதுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
கறித்துண்டு, இது எல்லாமே இந்த திருஷ்டி தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் அதை சொல்லியே பண்ணின பரிகாரங்கள் தான்.
ம். அப்ப இதெல்லாம் உண்மையா வேலை செய்யுமா மேம்?
இது எல்லாமே வேலை செய்யக்கூடியதான். ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் நமக்குள்ள வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு ரெமிடியாக தான் இதெல்லாம் பயன்படுத்திருக்காங்க. வாசல்ல வாசப்படியில நிலவாசல்ல மஞ்சள் தடவுறதுல இருந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியுமே அவங்க அதை பரிகாரமாகவும் நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடாதும். மார்கழி மாதம் கோலம் போடுறதுல ஒரு முக்கியமான ஒரு அறிவியல் இருக்கு. மார்கழி மாதம் குளிர் மாதம் இல்லையா? இந்த குளிர் மாசத்துல நரம்புகள்லாம் ரொம்ப டெம்பர் ஆயிடும். அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணாமல் இருந்தாலே அந்த டெம்பர், அதுவும் பெண்களுக்கு தான் அதிகமாக அது தாக்கத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்க குழந்தை பெற்றவங்களா இருந்தால் ரொம்ப பலகீனமான உடம்பாக இருக்கும்.
ம்.
அப்போ ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை பலப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோலம் போடுற நிகழ்வே பெண்கள் மார்கழி மாசத்துல, அதுவும் பெருசாக, சின்னதாலாம் போட மாட்டாங்க, ரொம்ப பெருசாக போடுறது அப்படின்னு. இப்போ உள்ளவங்கெல்லாம் அதை கடைபிடிக்கல. அதுவும் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க சுத்தம் வெளியில வர்றதே கிடையாது, எல்லா மாதமும் ஒன்று தான் அவங்களுக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த உட்காந்து கோலம் போடுறதே அவங்களுக்கு ஒரு யோகாசனம் தான். அதுவே அவங்க உடம்புல அந்த ரத்தத்தை பிளட் சர்க்குலேஷனை ஈவன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால ஆரோக்கியத்திற்காக தான் ஒவ்வொரு நிகழ்வுகளுமே கொண்டு வந்தது.
நிச்சயமா மேம். மேம், இப்ப நீங்க வந்து ஜாதகப்படி எந்தெந்த இடத்துல சனி பகவான் இருந்தா என்னென்ன மாதிரியான பிரச்சனை வரும்னு சொல்லிட்டீங்க. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்ப கண் திருஷ்டி அப்படின்றது வேற, பிளாக் மேஜிக் அப்படின்றது வேறயா?
கண்டிப்பாக வேற.
பிளாக் மேஜிக் எப்படின்னா அந்த ராகு கேதுக்கள் தான் அங்கே ரொம்ப சம்மந்தப்படக்கூடிய கிரகம்.
ஓ, அது கண் திருஷ்டினா சனி பகவான், பிளாக் மேஜிக் அப்படின்னா ராகு கேது.
ஒரு நிழல், ஆமாம், ராகு கேதுக்கள். ஒரு செய்வினை வச்சுட்டாங்க, ஒரு ஏவல் இருக்குது, பில்லி இருக்குது, சூனியம் இருக்குது அப்படின்னா அதற்கு இந்த ராகு தசையோ கேது தசையோ போனால் மட்டும்தான் ஒருத்தங்க என்ன செஞ்சாலும் நமக்கு பாதிக்கும். இல்லைன்னா நமக்கு பாதிக்காது. யாரும் செய்யவே வேண்டாங்க, இயல்பாகவே இது போகும்போது எனக்கு எவனோ வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஏன்னா அப்படி தான் நம்மளை சுற்றி அமானுஷ்யமான நிகழ்வுகள். என்னுடைய அனுபவத்தை நான் ரெண்டு ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம விடிய காலையில் அச்சயலக்கணை பற்றி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கு கிரக தன்மைகள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஒவ்வொரு கிரகங்களுக்குள்ள தன்மைகளாக சொல்லிக்கிட்டு வர்றோம். அதில் ராகுடைய தன்மைகளை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொல்லிகிட்டு இருக்கும்போது எப்போதுமே பிரிண்டர்லாம் யூஸ் பண்ணி வீட்டில் யூஸ் பண்ணி பல மாதங்கள் ஆச்சு. அந்த ராகுன்னா பிளாக் மேஜிக்கு, ராகுன்னா அமானுஷ்யமான நிகழ்வுகள்னு சொல்லிட்டு இருக்கேன். பிரிண்டர் தன்னால் ஆன் ஆகி ரோல் ஆகிக்கிட்டு இருக்கு. 2-3 தடவை அப்படியே யாரும் ஆன் பண்ணி விட்டு ரோல் ஆன மாதிரி ஆயிட்டு இருக்கு. பையனை எழுப்பிவிட்டு அது என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொல்கிறேன். அவன் எந்திரிச்சு ஆஃப் பண்ணிட்டு வந்து படுக்கிறான். மறுபடியும் ஆன் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. இது அமானுஷ்யமான நிகழ்வுகள். அது என்ன, ஏன், எது காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன். ஒரு பெண்ணு ஜாதகம், படிக்கக்கூடிய ஒரு +2 படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஜாதகத்தில் இப்போது மகர லக்னம் போய்கிட்டு இருக்கு. லக்னத்திலேயே ராகு இருக்குது. ராகு தசை புத்தி போயிட்டுருக்கு. சூரியன் வந்து 3ஆம் இடத்துல இருக்குது. உத்திராட நட்சத்திரம் போயிட்டுருக்கு. ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த பொண்ணுக்கு போய்கிட்டு இருக்கு. 8ஆம் இடத்தினுடைய அதிபதி சூரியன், அவர் போய் 3ஆம் 8க்கு 8ல் 3ல் கண்டஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு. லக்னத்தில் 3ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான் லக்னத்திலே உட்கார்ந்துருக்கு. அங்கேயே ராகும் உட்கார்ந்துருக்கு. கூடுதலாக மாந்தியும் சேர்ந்திருக்கார். மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் நிகழக்கூடிய நேரம். ரொம்ப கவனமாக இந்த பொண்ணு பார்த்துக்கணும், ஜாக்கிரதையா இருங்கன்றேன். அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, கத்தி எடுத்து குத்த வந்துருச்சுங்க, நான் சூசைட் பண்ணிக்கட்டுமா இல்லை உங்களை குத்தட்டுமாங்குது அந்த பொண்ணு. ஸ்கூலுக்கே போகலன்னு ட்ராப் பண்ணிட்டாங்க. அவ்வளோ பேர் அந்த உடம்புக்குள்ளே இருக்கிறதாக அது ஃபீல் பண்ணுதாமா. எனக்கு அவங்கெல்லாம் அதை பண்ண சொல்கிறாங்க, இதை பண்ண சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த படிக்கக்கூடிய அந்த டீனேஜ் வயது பொண்ணு அது அவ்வளோ ஃபீல் பண்ணி அவங்க பெற்றவங்க வந்து ரொம்ப அழுகுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அவங்க ஏதாவது வழி பண்ண முடியுமா, இது சரி பண்ண முடியுமாங்கிற கேள்வியோடு தான் வந்தாங்க. பட் இந்த நேரம் அவங்களுக்கு அதுவும் உத்திராடம் 2ஆம் பாதம் போகும்போது இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ராகு புத்தியும் ஜூன் மாதம் வரையும் இருக்குது. ஜூன் மாதம் வரையும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த சில நிகழ்வுகள் ஜாதகமே நமக்கு காமிச்சு கொடுத்துடும். அதுவும் இந்த பாம்பு துரத்துற மாதிரி, பாம்பு மேலே ஊறுற மாதிரி, கழு சுத்துற மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு. அந்த பொண்ணுக்கு பாம்பு மேலே உருளுதாமா, அது நாக்கை வச்சு பாம்பு நக்குது அப்படின்லாம் அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி சொல்லுதாமா. அதை சொல்லும்போது அவங்க பேரண்ட்ஸ் அவ்வளோ அழுகுறாங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் தெரியக்கூடிய காரணங்கள் தான். அதனுடைய நிலைகள் வேணால் வெவ்வேறையாக ஒரு சிலருக்கு தோணலாமே தவிர இதனுடைய நிகழ்வு வந்து இதுதான். அப்போது இந்த ஆபத்தான நேரத்தை நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் ஸ்கூலுக்கு போகலை, போக சொல்கிறதே ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். நான் படிக்க போகலை, எனக்கு ஸ்கூல் பக்கம் எனக்கு போக பிடிக்கல அப்படின்னு சொல்லி நல்லா படிச்சுட்டு இருந்த பொண்ணு, +1 வரையும் நல்லா படிச்சுட்டு இருந்த பொண்ணு, இந்த +2ல இந்த மாதிரி பண்ணுது. அதுவும் கடந்த 6 மாதமாக அந்த பொண்ணுக்கு 6 மாதம் தான் ஆகுது, ஜூலை மாதத்துலேருந்து தான் இந்த லக்னமும் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
அப்போ அதை நம்ம என்ன சொல்கிறது, ஜாதகம்னு சொல்கிறதா இல்லை அமானுஷ்யம்னு சொல்கிறதா?
அமானுஷ்யம்.
ரெண்டும் இது நடந்தால் அது வேலை செய்யும், அது வரும்போது இது இங்கே ஆக்டிவேட் ஆனாதான் அது கூட நம்மளை தொடரும்.
ம்.
நமக்கு ஒரு நேரம் நல்லா இல்லைன்னு மட்டும்தான்
இப்ப அமானுஷ்யம் ஒருத்தவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகணும்னா ஜாதகம் வழி கொடுக்காம ஆகாது.
ஆகாது. நமக்கு நேரம் நல்லா இருந்தால் யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா கால நேரம் கெட்டால் கைத்தடி கூட பாம்பா மாறும். எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, நமக்கு குச்சின்னு வச்சுருப்போம், ஆனால் நேரம் சரியில்லைன்னா ஒரு சமயத்தில் நம்ம கையில் வச்சிருக்கிறதே பாம்பா நம்ம கண்ணுக்கு தெரியும், தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமானுஷ்ய நிகழ்வுகள் ராகு கேது சம்மந்தப்படாமல் நடக்கவே நடக்காது. அந்த ராகு தசையோ கேது தசையோ ராகு புத்தியோ கேது புத்தியோ அட்சய லக்னத்தில் ராகு லக்னத்தை ஆக்டிவேட் ஆனாலும் சரி, எட்டாவது வீட்டில் இருந்து ஆக்டிவேட் ஆனாலும் சரி, இந்த மாதிரி நிகழ்வுகளால் பாதிக்கப்படுவாங்களா? கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதற்கு நம்ம அதற்கான தீர்வுகள், வழிபாட்டு முறைகள், இன்னும் சொல்லப்போனால் இந்த ராகுடைய தாக்கத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அந்த காலகட்டங்கள் வரையும் அதற்கு தனிமைக்கு இடம் கொடுக்காம இருக்கணும். அது ஒன்று. தனிமையாக அந்த குழந்தைகளையோ பிள்ளைகளையோ படுக்க வைக்கிறோன்னா அது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். ஏன்னா அந்த கனவு கற்பனைகளில் அவங்கள ரொம்ப அழுத்தும் போது அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இருக்காது.
ம்.
அதனால அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் இதை அதிகமாக அஃபெக்ட் பண்ணும். தனியாக ஒரு இடத்துக்கு போகிறது, ஸ்கூலுக்கு, இப்போ ஸ்கூல் வேனில் பிள்ளைங்களோட போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தனியாக அவங்களா ட்ராவல் பண்ணி போயிட்டு வர்றாங்க அப்படிங்கிறப்போ அதெல்லாம் ரொம்ப ஒரு கிராமப்புறங்கள்லாம் இது அதிகமாக பார்க்கலாம். ஏன் முச்சந்தி பக்கம் போகாத, மூன்றோடு பக்கம் போகாத, அந்த ஆலமரத்து பக்கம் போகாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
Okay ma'am. பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், இவங்களே போய் வம்படியா கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
இவங்களுக்கு ராகு கேது வந்து ரொம்ப வீக்கா இருந்தாதான் இது நடக்குமா மேம்?
ஆமா, இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள் சரி, இந்த இதுல வந்து அமானுஷம் செய்வனைங்கிறது ஒருத்தங்க செய்யறதுனால ஏற்படுது. இந்த பேய் பிசாசுங்கிறது அதுவா ஒரு இறந்த ஆத்மாக்களினுடைய தொந்தரவுகளால். இப்போ ஒருத்தங்க பக்கத்து வீட்டில் இறந்து போயிருப்பாங்க, அது எப்பயாவது நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் ஏறி இருக்கும், ஐயோ இவங்க அப்போ ஏதாவது ஒரு பேய் படத்தை அன்னைக்கு பார்த்துருப்போம், அப்போ இவங்க இறந்து போனவங்க இப்படி ஆவியா அலைவாங்களோங்கிற ஒரு மைண்டில் நமக்கு ஃபிக்ஸ் ஆயிருந்தா இந்த ராகு தசை வரும்போது அந்த கனவு கற்பனையாக நமக்குள்ள வரும்.
ஓ, அதாவது அந்த நேரத்துல தான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது, முன்னாடியே நடந்திருந்தாலும்.
கிடையாது. எப்போவோ நடந்தது எல்லாமே நமக்கு அந்த நேரங்கள்லாம் தான் ஞாபகம் வரும், இது இப்படியெல்லாம் இருந்திருக்குமோ. அப்போ அவங்க தன்னைத்தானே எப்படி சந்திரமுகில அந்த வீட்டுக்குள்ள போனதுக்கப்புறம் அவங்க தன்னை சந்திரமுகியாக உணர்ந்தாங்க அப்படின்னு வருதோ அதே மாதிரி தான் இந்த நிகழ்வை எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ இதற்கு தீர்வு பரிகாரங்கள் இதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கு, எங்கள் ஊரில் ஒரு பொண்ணுக்கு அப்படி இருந்தது. கேதுடைய தசை, அந்த கேது அவங்களுக்கு சரியில்லாமல் இருந்தது. விநாயகரை பலமாக பிடிச்சிக்கோங்க. யமகண்ட வேலையில் பிள்ளையார் கோயிலில் போயிருங்க. கோயில் பூட்டியே இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயில் வாசல்லையாவது போய் உட்காந்துருங்க. இவங்க இந்த பெற்றவங்க, இந்த பொண்ணு அவங்கள தாக்க வர்றப்ப இவங்க பூஜை ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். ஏன்னா பூஜை ரூம்ல வராது அப்படிங்கிறதுக்காக. அப்படியெல்லாம் அவங்க சொல்லும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அதனால கண்டிப்பா இதை கவனிச்சு ஆக வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி நடக்கும்போது ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு 10 நாள் 20 நாள்னு தங்கிடுங்க.
ம்.
போய் இன்னும் ஒரு நாள் பூஜை பண்றோம் இல்லை செலவு பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். அந்த ஏதாவது ஒரு கோவிலில் போய் தங்குறதுக்கு இன்னைக்கு நிறைய கோயில்கள் எல்லாம் அனுமதி இருக்கு. அந்த மாதிரி கோயில்களில் போய் தங்கிடுங்க. தங்கினாவே அதனுடைய ராகுவின் தாக்கம் அதிகமாக இருந்தால் நம்ம சர்வேஸ்வரர், பிரத்யங்கரா, வாராகி இந்த மாதிரி அதர்வன தேவதைகளை நம்ம பலமாக பிடிச்சிக்கணும். ஏன்னா துர்காங்கிறதே அதர்வன வேதம் தேவதை தான். கேதுவாக இருந்தால் விநாயகர், சித்தர்களை இவங்க நம்ம பிடிச்சிக்கணும். இப்போ நாகப்பட்டினத்துலலாம் பார்த்தா இந்த கோரக்கர் சித்தர் வடக்கு பொய்கை நல்லூரில் அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். நைட்டு போய் எல்லாரும் படுத்துடுவாங்க. மறுநாள் பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் தான் அவங்க எந்திரிச்சு போவாங்க. அந்த மாதிரியெல்லாம் சில ஆலயங்கள்ல அமாவாசையில் ஹோமம் நடத்துவாங்க. ஹோமம் முடிஞ்சோன்னா அங்கேயே கோயிலில் தங்குவதற்கு அனுமதி கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறது உண்டு. அதனால அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay ma'am. Ma'am, இதுலயே இன்னும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு கிரகம் வக்ர நிலை அடைஞ்சிட்டா வந்து அவங்களுக்கு ஒரு சிலருக்கு நெகட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுவும் உண்மைதானா மேம்?
இல்லை, அந்த வக்ரம் அப்படிங்கிறத நம்ம ஏஎல்பியில் ரொம்ப பொருத்திக்கிறதுல. ஒரு சிலருக்கு 3 கிரகங்கள் 4 கிரகங்கள் வக்ரம் பெற்றா அவங்க சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதும் உண்டு, ஆப்போசிட்டாகவும் உண்டு.
ஓ! ஆப்போசிட் ரியாக்ஷன் நடக்கும்.
ஆனால் நம்ம வக்ரம் நடந்தாலும் அவங்க நிற்கக்கூடிய இடத்த மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். வக்ரம்னா என்னென்னா ஸ்தம்பித்தல்னு அர்த்தம். ஒரு கிரகம் ஒரு அச்சில் சுற்றிட்டு இருக்கும்போது திடீர்னு ஸ்ட்ரக்காய் நின்றது. ஸ்ட்ரக்காய் நின்றுவாங்களே தவிர அவங்க பின்னோக்கி நகர்றதில்லை. ஆனால் அந்த நிலை அந்த பூமி சுற்றும் போது இது பின்னாடி வந்துட்ட மாதிரி ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணும். அதை தான் நம்ம வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். பின்னாடி நகர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நகரலை, அந்த இடத்துல ஸ்ட்ரக்காய் நிற்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நிற்கிறதுக்கு வீட்டிற்கு உண்டான பலன்களே அதை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
இப்போ 7ல் நின்றுச்சுன்னா 7க்கு உண்டான பலன்களை கொடுக்கும், 8ல் நின்னா 8க்கு உண்டான பலன்களை கொடுக்கும். அதனால நம்ம வக்ரம்னு தனியாக பிரிச்செல்லாம் பார்க்கறதில்ல. அது எந்த வீட்டில் நிற்குதோ அந்த வீட்டுக்கான பலன்களை எடுத்துக்கும்.
ஒருவேளை வக்ர கிரகங்கள் இந்தந்த இடத்துலலாம் நின்னா இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ராஜயோகம் அடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
நல்ல இடத்துல ஒரு கிரகம் வக்ரமாகி இருக்கு அப்படின்னா அந்த நல்ல பலன்களை அது கொடுக்காது. அதே கெட்ட 6லயோ 8லயோ பிரச்சனைக்குரிய இடத்துல அந்த கிரகம் வக்ரமாகி இருக்குன்னா கெட்ட பலன்களையும் பெருசாக கொடுக்காது.
ம்.
அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான். மற்றபடி யோகத்தை எல்லாம் எதுவுமே கொடுக்காது. யோகம்ங்கிறது அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நம்ம வருமானத்தில் யோகம் கொடுக்குமா, இல்லை அப்பா சொத்து தந்து அதில் யோகத்தை கொடுக்குமா, இல்லை ஒரு புதையல் எடுத்து அதில் யோகத்தை கொடுக்குமா, இல்லை வேலையில் ஒரு ஜாக்பாட் அடித்து ஒரு நல்ல வேலை கிடச்சி ஒரு சம்பளத்துக்கு 3 சம்பளத்துக்கு அளவுக்கு நமக்கு உயர்வை கொடுத்தா அது யோகம், அதுவும் யோகம் தானே.
ம்.
அப்போ யோகம்ங்கிறது நம்ம மனநிலையை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ராஜா மாதிரி பீடத்தில் உட்கார்றதெல்லாம் ராஜயோகம் கிடையாது. நம்ம அளவில் திருப்தியாக நம்ம ராஜாவை எப்போ ஃபீல் பண்ணுறோமோ, எனக்கு இது இருக்குப்பா, இது போதும், இன்னைக்கு நான் நல்ல நிலைமையில இருக்கேன், எனக்கு இது போதும்னா அவங்க தான் ராஜா.
நிச்சயமா.
அப்போ அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு லக்னமும் 1, 5, 9 ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்ததுன்னா ஜாதகர் நல்லாவே இருப்பாங்க. வேலைக்கெல்லாம் போகவே வேண்டியதில்லை. அப்பா சொத்து சேர்த்து வச்சிருப்பார், அதை சாப்பிட்டுட்டு பையன் ஊரை சுற்றிட்டு இருப்பான். இப்போ அதுவும் ராஜயோகம் தானே. அப்போது அந்த ஒரு நிலை 1, 5, 9 நல்லா இருந்தே தாத்தா சொத்து சேர்த்து வச்சிருப்பாரு, தாத்தா சொத்து பேரனுக்குன்னு எழுதி வச்சிருப்பாரு, எங்கள் தாத்தா எழுதி கொடுத்துருக்காரு நீ என்ன கொடுக்குறது அப்படின்றவாங்க. இப்போ அதுவும் ராஜயோகம் தான். அதனால அந்த ராஜயோகத்தினுடைய தன்மைகள்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா மேம். இன்னைக்கு ஒரே விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட 3 டாபிக் நம்ம பேசியிருக்கோம். பிளாக் மேஜிக்கா இருக்கட்டும், கண் திருஷ்டியா இருக்கட்டும், வக்ர கிரகங்கள் என்னென்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. ஏன்னா நிறைய விஷயங்கள்.
இதில் ஒரே ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ணணும். இந்த கண் திருஷ்டிக்கு ஒரு பிரத்யேகமாக பொதுவாக ஜென்ரலாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருட்கள் இருக்குது.
ம்.
இந்த 2026 இந்த கண் திருஷ்டியை அதிகமாக எந்த கலர் வந்து ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னா நீல கலர் ரெடியூஸ் பண்ணும்.
ம்.
இது வந்து எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. பட் அதிகமாக நாங்கள் வாட்ச் பண்ணதில் அந்த நீல கலர் அணிஞ்சிட்டு போயிட்டு வந்தால் நமக்கு எந்த எஃபெக்ட்டும் தெரியறது இல்லை. அதை வச்சு இந்த 2026 அப்படிங்கிறதும் அதுக்கு ஆய்வு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கலர் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதில் நீல கலருங்கிறது 2026 பயன்படுத்திக்கலாம். அது அடர் நீளமாக இல்லை கருநீளமாக லேசு நீளமாக அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எந்த நீல கலராக இருக்கணும், எந்த நீளமாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வேங்கை பொட்டுன்னு ஒன்று உண்டு.
ம்.
வேங்கை மரத்தில் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பிறந்தால் பொட்டு வைப்பாங்க தெரியுமா? அந்த பொட்டை வந்து நம்ம எல்லாருமே யாருக்கெல்லாம் அந்த கண் திருஷ்டி இருக்குது, தாக்கம் இருக்குது, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாமல் வெளியில் காமிச்சிட்டோம்னா நமக்கு எந்த திருஷ்டியும் இருக்க போகிறதில்ல. இல்லாத ஒரு விஷயத்த இப்போ ஒருத்தங்க தங்க நகை போட்டிருப்பாங்க, தங்க நகை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கோல்டு வாங்கி போட்டுக்கிறோம், அவங்க கண் பார்வையில் தங்கம்னு தான் நினைப்பாங்க, அதுவே திருஷ்டியாக மாறும். அப்படி இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலே அவங்களுக்கு என்னப்பா குறைச்சல் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நம்ம அந்த குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய அந்த வேங்க பொட்டை எப்போதுமே நெத்திக்கு பாதுகாப்பாக அடுத்தவங்க பார்க்குற மாதிரி இட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுவே திருஷ்டி தாக்கத்தை பெருமளவு குறைக்கும்.
கண்டிப்பா மேம். இன்னைக்கு வந்து ஒரு 3 டாபிக் பேசியிருந்தோம். 3 டாபிக்குமே வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. ஏன்னா என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படியெல்லாம் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுலேருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து எங்கள் நேயர்களுக்காக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.